இன்றைக்கி நாம் ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் கலந்து இட்லி மாவு அரைக்க போகிறோம். ரேஷன் அரிசி பாருங்கள், சாப்பாட்டு அரிசி போல் இந்த மாதிரி நீள நீளமாக இருந்துச்சுன்னா நான் வந்து இதுக்கு இட்லி அரிசி கலந்துப்பேன். அதுவே இந்த அரிசி பாருங்கள், கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, இட்லி அரிசி மாதிரி. ஃபுல்லாக இதே அரிசி தான் போடுவேன், இட்லி அரிசி கலக்க மாட்டேன். ரேஷன் அரிசி மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வந்து கால் கிலோ டம்ளரு, இதில் வந்து நான் அஞ்சு டம்ளர் எடுக்கிறேன். ரேஷன் அரிசி மூணு டம்ளரும் இட்லி அரிசி ரெண்டு டம்ளரும் எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதையும் கழுவிட்டு நாம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நூறு கிராம் டம்ளரு. இதில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சுக்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து மட்டும் நான் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருவேன். இது ஒரு நாலஞ்சு மணி நேரம் நான் ஊற வைக்க மாட்டேன். ஒரு மணி நேரம் உளுந்து ஊறினாவே போதும். உளுந்து வடைக்குமே நான் ஒரு மணி நேரம் தான் ஊற வைப்பேன். மசால் வடை செய்கிறதா இருந்தாலுமே வடைப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை.
சிலர் வந்து எந்த டம்ளரால் அரிசி எடுக்கிறாங்களோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் உளுந்து எடுப்பாங்க. அவ்வளோ உளுந்தெல்லாம் தேவைப்படாது. நான் வந்து கால் கிலோ டம்ளரில்
அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னே கால் கிலோ அரிசி இருக்கு. நான் சொல்கிற இந்த அளவுகள்லையே நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா இட்லியும் தோசையும் சூப்பராக வரும்.
நான் மாவு அரைச்சிட்டு உங்களுக்கு இட்லியும் தோசையும் சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நாலஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு அரிசி. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா ஊறியிருக்கு. வெந்தயத்தை கிரைண்டரில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் உளுந்து சேர்த்து அரைக்கணும்.
உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சா பாருங்கள் நல்லா ஊறிருக்கு.
பாருங்க, வெந்தயம் சேர்த்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் நம்ம உளுந்து சேர்க்கணும். நீங்கள் உளுந்து சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் உளுந்து மாவு அரைச்சிங்கன்னா
கிரைண்டர் நிறையா உளுந்து மாவு பொங்கி வர்ற மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ உளுந்து மாவு அரைச்சாச்சு, நாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு ஆமணக்கு விதை எடுத்துக்கலாம், அதாவது கொட்டமுத்து. இதை தட்டிட்டு இதில் இருக்கிற பருப்பு எடுத்துக்கலாம்.
இப்போ கிரைண்டரில் அரிசி சேர்த்துருக்கோம். இந்த ஆமணக்கு விதையும் சேர்த்துக்கலாம். இது அரிசி அரைக்கும் போது மட்டும்தான் சேர்க்கணும், உளுந்து அரைக்கும் போது சேர்க்கக்கூடாது.
இந்த இட்லி மாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த அரிசியிலே சேர்த்து அரைச்சிக்கலாம்.
உங்ககிட்ட இந்த ஆமணக்கு விதை இல்லைன்னா அரிசி மாவும் உளுந்து மாவும் மிக்ஸ் பண்ணும்போதே ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவை வந்து கையில் தான் மிக்ஸ் பண்ணி வைக்கணும், அப்போ தான் மாவு புளிக்கும். சிலரை வந்து இட்லி ஊற்றும் போது மேலாட மாவு எடுத்து இட்லி ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றும் போது மேலே உளுந்து மாவு இருக்கும், அடியில் அரிசி மாவு தங்கிரும். மிக்ஸ் பண்ணி தான் இட்லி ஊற்றணும்.
உங்களுக்கு தேவைன்னா ஆப்ப சோடா சேர்த்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம்.
இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
பத்து நிமிஷத்துலேயே வெந்திருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த கருவேப்பிலை ஸ்டிக்கால் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுனால ஒன்றே கால் கிலோ அரிசிக்கு நூறு கிராம் உளுந்து சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் வெறும் இட்லி அரிசியில் மாவு அரைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு நூறு கிராம் உளுந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த துணி மேலேயும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ இட்லியை தட்டில் பரிமாறிக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்கு சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன்.
சுட சுட இட்லிக்கும் சூடான சிக்கன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும் இது தொட்டு சாப்பிடும்போது. நான் சொன்ன அளவுகளில் ஒரு முறை மாவு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதே அளவுகளில் தான் அரைக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
இது வந்து வீட்டில் அரைக்கிறதுக்கு தான் இந்த அளவுகள். வெளியில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் அளவுகள் மாறும்.
அடுத்தது வாங்க நாம் தோசை சுட்டுக்கலாம்.
இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. மாவை கலந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ மாவு ஊற்றும் போதே பாருங்கள், சொய்யின்னு சத்தம் கேட்குது. இப்போ கரெக்டான கல் வந்து ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் தோசை ஊற்றுறேங்கிற பேரில் கல் எடுத்து வச்சதுமே தோசை ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றும் போது ஃபஸ்ட்டு தோசை வேஸ்ட்டாக கூட போயிடும், யாருமே சாப்பிடக்கூட மாட்டாங்க. தோசை சுடுறதுக்கெல்லாம் டிப்ஸ் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
இந்த இரும்பு தோசைக்கல் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் இருக்கும். இப்போ இந்த தோசை வந்து நம்ம இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். திருப்பி போட்டதுக்கப்புறம் சிம்மில் வைக்கணும். ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிட்டோம்னா சூப்பராக வரும். சில சமயங்களில் இந்த இரும்பு தோசைக்கல்லுமே மக்கர் பொண்ணும் வராமல், அதுவும் யாராவது கெஸ்ட்டு வந்தால் தான் இது வந்து வரவே வராது. அந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கிட்டு அதுலேயே ஒரு முட்டை ஊற்றிட்டோம்னா சூப்பராக வரும். அப்படியே நான்ஸ்டிக் தோசைக்கல்ல எப்படி உங்களுக்கு தோசை வருமோ அந்த மாதிரி வரும். இப்போ தோசை வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நான்ஸ்டிக்கில் தோசை வர மாதிரியே தான் இதுலேயும் வந்திருக்கு. ஆனால் இதுவே நான்ஸ்டிக் தோசைக்கல் வாங்கியிருந்தோம்னா இவ்வளோ வருஷம் உழைக்கிறதுங்கிறது டவுட்டு தாங்க. இப்போ ஹோட்டல் கடைகளே பார்த்தீங்கன்னா இரும்பு தோசைக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து விடுவாங்க. அது வந்து இந்த தோசைக்கல் வந்து ஈவனாக ஹீட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு தோசை வந்து ஈஸியாக வரும். இப்போ சிம்மில் வச்சிடலாம்.
வெந்தயம் சேர்த்தாதான் தோசை செவந்து வரும். இரும்பு தோசைக்கல்ல தோசை சுட்டு சாப்பிட்றதுனால இரும்பு சத்து கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கல்லெல்லாம் ஒரு முறை வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு லைஃப் லாங் வரும்.
தோசை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு தோசை. நம்ம ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் தான் கலந்து சுட்டிருந்தோம். பாருங்கள், ஹோட்டல் கடையில் வந்திருக்கிற மாதிரியே தோசை வந்திருக்கு.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.